Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
திருவிழா நாளில் கண்ணீர் சிந்தும் அம்மன் சிறப்புகள் குறித்து கூறிய கோவில் பூசாரி. கோவையில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த பெரிய கடை வீதி மாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. கோவை பெரிய கடை வீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த திருக்கோவிலில் கடந்த 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க திருவிளக்கு பூஜை, கோ பூஜை போன்ற பல்வேறு பூஜைகள், ஹோமம் நடத்தினர். மேலும் தீர்த்த குடம், முளைப்பாலிகை திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மேளதாளம் முழங்க ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர்.
உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ண ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்களை முற்று வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டுமே மாகாளியம்மன் கோயிலில் சிறப்பான பூஜையை உலக மக்களுக்காக நடைபெறும். அப்படிப்பட்ட மாகாளியம்மனுடைய பெரும் கருணையாலே இன்றைய தினம் மாகாளியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய திருக்கூட நன்னியாட்டு பெருவிழாவானது இன்று நடைபெற்றது. இந்த கும்பா.